அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 22/4/2025 சித்திரை மாதம் 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சூரிய உதயம் 6:01. சூரிய லக்னம் மேசம். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று உங்களிடம் நம்பிக்கையும் உறுதியும் நிறைந்து காணக்கூடியதாக இருக்குது. இதனால் உங்களுடைய இலக்குகளை நீங்கள் எளிதில் அடையலாம். முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுப்பீங்க. பணியிட சூழல், பணியின் செயல்திறன் உங்களுடைய திறமை நிரூபிக்க சாதகமாக இருக்குது. உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் நீங்கள் முடிப்பீங்க. நீங்கள் உங்கள் துணையிடத்தில் இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி பொங்கக்கூடியதாக இருக்குது. சேமிப்பு அதிகரிப்பதற்கான ஒரு சாதகமான நாளாக இருக்குது. பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று சில மாற்றங்கள் காணக்கூடியதாக இருக்குது. அதற்கு தக்கவாறு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். பேசும்போது உங்களுடைய வார்த்தைகளை கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவும் நல்லது. கடின உழைப்பின் மூலம் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள் என்றாலுமே நல்ல பயன் கிடைக்க நீங்கள் திட்டமிட்டு செயல்பட வேண்டும். உங்களுடைய புதுமையான கருத்துக்கள் மூலம் உங்களுடைய படைப்பு திறன் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை தக்க வைத்து, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சமநிலையோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். நிதி நிலைமையில மகிழ்ச்சிகரமாக இருக்காது. கூடுதல் செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது அவசியம். இரத்த அழுத்த நோயால் பாதிக்கப்பட வாய்ப்பு உள்ளதால் தகுந்த சிகிச்சை மேற்கொள்வதன் மூலம் குணப்படுத்தி கொள்ள முடியும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று எதிர்பார்க்கப்படும் சவால்களை விவேகத்துடனும் உறுதியுடனும் நீங்கள் கையாள வேண்டும். உற்சாகமான நேர்மறையான போக்கை மேற்கொள்ளுங்கள். பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. பணி சுமை காரணமாக பணியில் நீங்கள் மும்பரமாக இருப்பீங்க. பணியில் சிறந்த பலன்கள் காண உங்களுடைய பணிகளை நீங்கள் திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டியது நல்லது. நீங்கள் லேசான விஷயத்தை தீவிரமாக எடுத்துக்கொள்வீங்க. நகைச்சுவையான அணுகுமுறை மேற்கொள்வது நல்லது. பணப்பற்றாக்குறை காணப்படும். அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக உங்களுடைய தேவைகளை நீங்கள் சந்திக்க போதிய பணம் உங்களுடைய கையில் இருக்காது. ஒவ்வாமை காரணமாக சளி மற்றும் இருமல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எனவே குளிர்ச்சியான உணவுகளை தவிர்ப்பது நல்லது.
கடகம் ராசி நண்பர்களே, இன்று பரபரப்பாக காணப்படுவீங்க. உங்களுடைய எளிமையான திட்டமிட்ட அணுகுமுறை மூலம் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உறுதி மற்றும் தைரியம் மூலம் உங்களுடைய உயர்வான வெற்றியை நீங்க அடையலாம். பணிகளை எளிதாக நீங்க முடிப்பீங்க. பணியின் மீதான உங்களுடைய அர்ப்பணிப்பு நன்மை பெற்று தரக்கூடியதாக இருக்கு. உங்க துணையிடத்துல நட்பான அணுகுமுறையை நீங்க மேற்கொள்ள வேண்டும். இந்த போக்கின் காரணமாக இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய சேமிப்பு கணிசமாக அதிகரிக்கும். இன்று அதிக பணம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் நேர்மறையான ஆற்றல் காரணமாக நீங்க ஆரோக்கியத்துடன் இருப்பீங்க. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, உங்களுடைய எதிர்காலம் பற்றிய அதிக சிந்தனையுடன் நீங்க காணப்படுவீங்க. உங்களுடைய இலக்குகளை நோக்கி நீங்க முயற்சி எடுப்பீங்க. உணர்ச்சி வசப்படாதீங்க. இது உங்களுக்கு பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தி தரும். பணிகள் அதிகமாக காணப்படலாம். சக பணியாளர்களுடனான உறவு காரணமாக உங்களை கவனமான முறையில் கையாள வேண்டும். உங்க துணையுடனான பிரச்சனை என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டியது நல்லது. நீங்க அமைதியுடனும் கட்டுப்பாட்டான அணுகுமுறையுடனும் இருக்க வேண்டியது அவசியம். போதிய அளவு பணவரவு இருக்காது. ஏற்றத்தாழ்வுகள் காரணமாக நிதியில் ஸ்திரத்தன்மையை சாத்தியமில்லை. மன உளைச்சல் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. தியானம் மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று சில பதட்டமான சூழ்நிலைகள் காணப்படும். அதிலே நீங்கள் நேரம் கழியக்கூடியதாகவும் முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. நீங்கள் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க நேரிடலாம். பணிகளை இயல்பு காரணமாக இருப்பதன் காரணமாக உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படும். பணிகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்க துணையிடத்துல அகந்தை போக்கை வெளிப்படுத்துவீங்க. உறவின் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த இதனை தவிர்க்க வேண்டியது நல்லது. வீட்டு பராமரிப்பிற்காக பணம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். தேவையற்ற வகையில பணம் இழக்க வாய்ப்பு இருக்கு. உங்க தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைந்திருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, நீங்கள் எதிர்பார்த்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுக்கு அவநம்பிக்கையும் பதட்டமும் காணப்படலாம். இசை கேட்பது அல்லது புத்தகம் படிப்பது போன்ற நிகழ்ச்சிகள் மூலம் ஆறுதல் பெறலாம். பணி சுமை அதிகரித்து கொண்டே இருக்கும். நீங்கள் பணிகளை இன்று எளிதாக முடிக்கக்கூடிய ஒரு நிலை காணப்படாது. உங்களுடைய மனதில் ஏற்படக்கூடிய குழப்பமான எண்ணங்கள் காரணமாக அதை உங்கள் துணையிடத்தில் நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. உங்கள் துணையிடத்தில் அமைதியாக மகிழ்ச்சியாக இருப்பது நல்லது. கூடுதல் செலவுகள் காணப்படலாம். அதனை சமாளிப்பதை இயலாத ஒரு நிலையாக கூட இருக்கும். உங்களுக்கு கவலை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. தலைவலி வர வாய்ப்பு உள்ளது. தியானம் மற்றும் பிரார்த்தனை மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, வெற்றிகரமான ஒரு நாளாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய செயல்களை நீங்கள் எளிதாகவும் மகிழ்ச்சியாகவும் மேற்கொள்வீங்க. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக உங்களுடைய இலக்குகளை நீங்கள் எளிதாக அடையலாம். அனைத்து விதத்திலும் வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாள். பணியிடத்தில் சிறப்பாகவும் தன்னிச்சையாகவும் பணியாற்றுவீங்க.
உங்கள் துணையிடத்தில் உங்களுடைய உணர்வுகளை மகிழ்ச்சியுடன் பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வை வளர்த்து கொள்ள இயலும். பண இழப்புகள் சிறப்பாக இருக்கு. வங்கியில் கணிசமான தொகை சேமிப்பீங்க. இன்று சிறந்த ஆரோக்கியத்தை நீங்கள் பராமரிப்பீங்க. உங்களின் மன உறுதி உங்களுடைய ஆரோக்கியத்தை வைத்திருக்கக்கூடியதாக இருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, பதட்டமான ஒரு சூழ்நிலைகள் காணப்படலாம். இசை கேட்பது, திரைப்படம் பார்ப்பது போன்ற நிகழ்ச்சிகள் மூலம் உங்களுடைய மனதை நீங்கள் திசை திருப்பி ஆறுதல் பெறக்கூடியதாக இருக்கு. பொறுமையின்றி செயல்படுத்துவதை விட புத்திசாலித்தனத்தை நீங்கள் பயன்படுத்த வேண்டியது நல்லது. அது மட்டும் இல்லாமல் பணிகள் திறமையாக மேற்கொள்ள இது அவசியம் அப்படின்னே சொல்லலாம். உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்ட ஒரு மனநிலையை வெளிப்படுத்துவீங்க. மகிழ்ச்சியை தக்க வைத்து கொள்ள இத்தகைய உணர்வுகளை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. பண இழப்புகள் காணப்படுகிறது. கையில் இருக்கக்கூடிய பணத்தை கொண்டு நீங்கள் சமாளிப்பதை கடினமாக உணரலாம். முதுகில் விரைப்புத்தன்மை அல்லது கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்று அனைத்து செயல்களுமே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுக்கு முயற்சிகள் நல்ல பலன்களை தரக்கூடியதாக இருக்கு. பதட்டத்திற்கு ஆளாகுவீங்க. பணிகளை மேற்கொள்ளும் போது குறித்த நேரத்தில் நீங்கள் முடிப்பீங்க. உங்களுடைய பணிகளை நீங்கள் திட்டமிட்டு செய்வது ரொம்பவும் நல்லது. உங்கள் துணையிடத்தில் தவறான ஒரு புரிந்துணர்வு காணப்படலாம். குடும்பத்தின் நலனுக்காக தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். அதிக செலவுகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியம் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, விருப்பமான பலன்களுக்கான சாதகமான ஒரு நாள் அல்ல. நீங்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் குறித்து கவலைப்படுவீங்க. எச்சரிக்கையுடனும் லேசாகவும் இருப்பது நல்லது. எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்களுடைய பாதையில் வரக்கூடிய தடைகளை சமாளிப்பதை நீங்கள் கடினமாக உணர்வீங்க. பணி இடத்துல உங்களுக்கு கடினமான ஒரு சூழ்நிலை காணப்படலாம். உங்க துணை இடத்துல நல்லுறவை பராமரிக்க இயலாது. நண்பர்களின் ஆலோசனைகளை கேட்டு நீங்க தவறான முறையில நடந்து கொள்வீங்க. உங்களுடைய குழந்தைகளின் ஆரோக்கியம் குறித்து கவலை காணப்படும். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவும் நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்று சிறந்த வளர்ச்சி காணக்கூடிய நாள். ஆன்மீக ஈடுபாடு சிறந்த ஆறுதலை பெற்றுத்தரும். நீங்கள் விரைவில் புனித யாத்திரை மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கு. இது உங்களுக்கு திருப்தி அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்துல இணைந்து வீட்டில் நடக்க இருக்கும் சுப நிகழ்ச்சி குறித்து நீங்கள் திட்டங்களை மேற்கொள்வீங்க. இதனால் உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. இன்று நீங்கள் சிறந்த பணம் இழக்க வாய்ப்பு இருப்பதால் பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. திடமான ஆரோக்கியத்தை பராமரிப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.